அதே மாதிரி தாங்க குரு பகவான். இந்த குரு பகவான் அவருக்கு என்ன வேலை தெரியுமா? சொல்லுவாங்க, கல்யாணத்துக்கு ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினேழு குரு வந்தால் திருமணம் கண்டிப்பாக நடக்கும். என்னங்கய்யா, அதை மட்டும் பார்க்க கூடாது ஐயா. குரு பகவான் எதுக்கு அப்படின்னா, தூங்குறவனை எழுப்பி விடுறாரு. அதான் ஒரு வேலை. அவர் நடக்கணும், ஓடணும், ரெண்டாவது அவர் வேலை. சரி, உட்கார்ந்தவனை நில்லுடா அப்படிங்கிறார். அவன் நிக்க கூடாது, நிக்கணும், வேலையை பார்க்கணும். அப்ப நிக்கிறவன ஓடுறா அப்படின்னாரு, ஓடணும். அதாங்க குரு பகவானுடைய வேலை. இப்ப புரியுதா? இப்ப வந்து குரு வந்து இன்னைக்கு ரிஷபத்துல உட்கார்ந்துருக்காரு. மேசராசிக்காரங்க ரெண்டுல குரு வந்திருக்கார். பணம் கொட்டணும் கொட்டுமா? கொட்டாது. எப்படி கொட்டும்? நம்ம போகணும், வேலை பார்க்கணும், செய்யணும், உழைக்கணும், அப்ப பணம் வரும். அப்போ ரெண்டாம் இடத்துல பணம் வந்துச்சு, ஒரு பொண்ணுக்கு வருது. ரெண்டாம் இடம் குடும்பம். அப்ப ரெண்டாம் இடம் குடும்பம் அப்படின்னா ஒரு பொண்ணு பார்க்க பணம் தேவை, அந்த காரியம் கை கொடுக்கணும், அதுக்குத்தான். ஆனா திருமணத்துக்கு குரு பகவான் மட்டும் இல்லை, அதை மட்டும் பார்க்க கூடாது. ஒரு திருமணம் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகிறது. அந்த சொர்க்கத்தில் திருமணம் நிச்சயிக்கப்படா எப்படி? மங்களகர மங்களகாரகன் செவ்வாய் பகவான், கலத்தரக்காரகன் சுக்கிர பகவான், கர்மக்காரகன் சனி பகவான். இந்த மூன்று பேரும் இல்லாம ஒரு திருமணம் நடப்பதில்லை, ஒரு கர்மமும் நடப்பதில்லை, ஒரு தொழிலும் செய்ய முடியாது, தூங்க முடியாது, நடக்க முடியாது, மாத்திரை சாப்பிட முடியாது. அந்த மூன்று கிரகங்களை கோச்சார குரு பார்க்கணும், சேரணும்.
அப்படிம்போது அந்த மங்களக்காரகன் செவ்வாய் பகவான், அந்த கலத்தரக்காரன் சுக்கிர பகவான், கர்மக்காரகன் சனி பகவான், நான் ரெடி. அவர் கேட்கிறாரு, குருபகவான் கேட்கிறார், நீ ரெடியா? நான் ரெடி. சனி பகவான் சொல்றார், நான் ரெடி. குரு பகவான் சொல்றார், நான் ரெடி. செவ்வாய் பகவான் சொல்றார், நான் ரெடி. சுக்கிரன் சொல்றார், நான் ரெடி. அப்ப நான் ரெடி, நான் ரெடி, நான் ரெடி சொல்லியாச்சுன்னா அப்ப அந்த காரியம் சக்சஸா? அதுக்கு தாங்க குரு பகவான். அப்போ திசாபுத்தியும் வேலை செய்யணும். திசாபுத்தி ரொம்ப முக்கியம். ஒரு திருமணம் நடக்கணும், அந்த திருமணம் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படணும் அப்படின்னா ரெண்டுக்குரிய திசாபுத்தி அந்தரமோ, ஏழுக்குரிய திசாபுத்தி அந்தரமோ, பதினொன்றுக்குரிய திசாபுத்தி அந்தரமோ இல்லாம திருமணம் செய்ய முடியாது. ஆனால் ஒன்பதாம் இடம் இல்லாம அவன் எதையுமே சாதிக்க முடியாதியா. ஒன்பதாம் இடம் தான் ஐயா பாக்கியம். அந்த பாக்கியம் இல்லாம என்னையா சாதிக்க முடியும்? அப்போ அந்த ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகமோ, ஒன்பதாம் இடத்தை பார்க்கக்கூடிய கிரகமோ, அந்த ஒன்பதாம் கூடிய நட்சத்திரம் இருப்பார் இல்லையா, அந்த நட்சத்திரம் அந்த கிரகம் இருப்பார் இல்லையா, அந்த திசா புத்தி இல்லாம அந்த திருமணம் நடப்பதில்லை. பாத்தீங்களா? ஒரு திருமணம் பண்ணணும்னா எப்படிலாம் இருக்கு, அதுக்கும் நேரங்காலங்கள் வேணும். எல்லா திருமணங்களும் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படவில்லை. எல்லா திருமணங்களும் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படவில்லை. எல்லாருக்கும் தெரியும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா முப்பத்தஞ்சு சதவீதம் முதல் நாற்பத்தஞ்சு சதவீதம் கோர்ட், பஞ்சாயத், போலீஸ் ஸ்டேஷன் இந்த மாதிரி போயிட்டு இருக்காங்க. இதுக்கு என்ன காரணம் இருக்கு? அவங்க திருமண தேதிய அவங்க ஜாதகத்தை திசாபுத்தி போட்டால் அங்கே லக்கணம் ஆறு பத்து எட்டு பனிரெண்டு சம்பந்தம் போட்டிருக்கும். நம்ம தான் கல்யாண மண்டபம் பார்த்துட்டு அட்வான்ஸ் கொடுத்துட்டு பிறகுதானே நீங்க தேதி குறிக்க வரீங்க, அது ஒப்புக்கா குறிக்கிறீங்க. அப்ப என்னாச்சு? நம்ம தோத்துறோம் இல்லையா? அந்த காலத்துல பாத்தீங்களா, எனக்கு தெரிய கிராமத்துல கல்யாணம் நடக்கும். அந்த கல்யாணத்துக்கு வந்து எப்படின்னா, வெளியாள் யாருமே வர மாட்டாங்க. அந்த ஊருக்காரங்க அவங்க தான் சோறாக்குவாங்க. ஆமாங்க, அவங்க தான் பந்தல் போடுவாங்க. கூட்டம் அதிகமாக இருந்தால் ஸ்கூல்ல சோறு போடுவாங்க. ஒரு ஊருக்கு ஸ்கூல் இருக்கும், ஸ்கூல்ல சோறு போடுவாங்க. கல்யாண மண்டபம் கிடையாது. கோயில போய் பெரும்பாலும் வீட்டில் நடந்த திருமணம் இன்னைக்கு ரொம்ப பேர் நல்லா இருக்காங்க. அந்த காலத்துல அப்போ எப்போ கடந்த பத்து ஆண்டுகளமாக பத்து ஆண்டுகளமாக தொண்ணூறுக்கு மேல பிறந்தவங்க ஆண்கள் பெண்கள் எங்க ஜாதகத்தை ஆராய்ச்சி செஞ்சு பார்த்தீங்கன்னா எல்லாருமே வாழ்க்கையில ஒரு பிரச்சனை, ஒரு குழப்பம், எதிர்பார்ப்பு, தேடல் இருந்துகிட்டே இருக்கியா. இப்ப பாத்தீங்களா, இதுல அரசாங்க வேலைக்கு யாருமே அப்ளிகேஷன் போட மாட்டாங்க, சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. உங்க சாமி வேலையை பாருங்க சாமி, ஐடி பில்லு போனா ஒரு லட்சம் ஒரு லட்சம் தர்றாங்க, ஜாலியா இருக்கலாம், இங்க முப்பதாம் பேருங்க நமக்கு. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா அரசு வேலைக்கு பாத்தீங்களா ஆயிரக்கணக்கான பேர் தேர்வு எழுதுறாங்க. இதுக்கு என்ன காரணம்? அடிபட்டாச்சு, வாழ்க்கையில நொந்து போயாச்சு, பார்த்தாச்சு. இப்போ ஐடி பிள்ளை வேலைக்கு போறோம்னா நாற்பத்தஞ்சு கூடுனா ஐம்பது, அதுக்கு மேல பார்க்க அவன் கொடுக்க மாட்டான். அப்பதான் உங்களுக்கு கண்ணு தெரியாது இல்லையா, உடம்புலாம் இதாகி போயிடும், ஊதிடுவோம். அவன் பார்ப்பான், புதுசா அளவு புதுசா வரும்போது சம்பளம் குறையும். அப்ப நான் ரொம்ப அப்படி பாருங்க. அப்ப இந்த மாதிரி அப்ப என்ன செய்யணும்? உங்க ஜாதகத்தை நீ என்கிட்ட வரணும் இல்லை அப்படிலாம் கேட்கணும், யாரையும் கூப்பிடல. உங்க ஊர்ல உங்க ஜோசிக்கிட்ட உங்க குடும்ப ஜோசிட்ட எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் நீங்க கேட்டு செய்யுங்க. அப்படி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்க குடும்பமும் ஒரு ஆலமரமே, ஆலமரமே, ஆலமரமே. ஆலமரம் எப்படின்னா தெரியும் இல்லையா? அந்த ஆலமரம் தான் நீங்க அரச மரமா இருக்காம ஆலமரம் வந்தீங்கன்னா அந்த ஆலமரத்துக்கு என்ன வழி, என்ன விதி, என்ன தீர்ப்பு நான் கொடுக்குறேங்க, கண்டிப்பா கொடுக்குறேன். இப்பவும் சொல்றேன், உங்களை வாங்கன்னு கூப்பிடவே இல்லை. பிடிச்சிருக்கா நண்பர்கிட்ட சொல்லுங்க, என் நிகழ்ச்சியை பாருங்க, என் நிகழ்ச்சி எல்லாரும் பார்க்கலாம் பாருங்க, அதுல தெரியும். நிகழ்ச்சியை மறுபடியும் போட்டு பாருங்க. இப்ப பாத்தீங்களா, நிறைவேறாத பாவம் பழி வாங்கிச்சு. அப்போ எங்க இடத்துலயும் பாக்குறாரு, விட கிடைக்கல. நான் வந்து சும்மா இருக்க மாட்டாங்க, நான் வந்து லவ் பண்றேன் கிரகத்தை, எல்லாருக்குமே தெரியும். அதாவது தமிழ்நாட்டுல அதிகாலையில் ஜாதகம் பார்க்கறது நான் தாங்க.
அஞ்சு மணிக்கு மேல யார்கிட்டையும் நோட்டு வாங்க மாட்டேன். அஞ்சுக்குள்ள வாங்குறது தான். ஏன்னா பிரம்ம முகூர்த்தம். அந்த பிரம்மத்தை எந்த ஒரு காரியம் ஜெயிக்கலாம். அந்த மாதிரி உங்க ஜாதகத்தை பாருங்க. இப்போ ஒண்ணும் இல்லைங்க, படிச்சாச்சு, வேலை கிடைக்கல, இதுக்கு என்ன செய்யலாம்? ஒரு ஐடியா. நான் ஒரு வழிகாட்டி தான், ஒரு வழிகாட்டி தான். சரி.